thirupavai அந்த முப்பது நாள்களும் நம்ம தினம் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்குல நாம பாடிக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன திருப்பாவைங்கிறது முதல்ல என்ன?
இந்த மாதத்துல யார் பகவான கிருஷ்ணனை நினைச்சு வழிபட்டாலும் அவர்களுக்கு க்ஷேமம் தான், சந்தேகமே வேண்டாம். கன்னியா பெண்களை இந்த மாசத்துல நாம ரொம்பவே கவனமாக போற்றி கொண்டாடணும்.
ம்.
தனுர் மாதம் வந்துருத்துன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நேர் படுக்கிறதுல படுக்கையில படுத்துருக்கிறத பார்த்தா வில்லு மாதிரி வளைஞ்சு படுத்துட்டு இருப்பான் குளிர்ல.
ம். ம்.
எந்த தீர்த்த பாத்திரத்திலும் கையை தோச்சு பார்க்க கூடாது.
ஆ.
ரெண்டு விஷயங்கள் கான்ஸ்டன்டா பண்ணாதீங்க. கை தோச்சு பார்க்காதீங்க, அப்புறம் மூந்து பார்க்காதீங்க.
ம்.
கிருஷ்ணனை நினைச்சுட்டு எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பூஜைய பண்ணுவோம். நீங்க என்ன பண்ணினாலும் கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வான்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி குறித்த பல தகவல்களை நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில கடந்த எபிசோட்ல சுவாமி சொல்லியிருந்தாங்க, மார்கழி மாதம் எல்லாரும் செய்ய வேண்டிய, காலையில செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு குறித்து சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நாம தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கோம். அது போலவே இந்த மாதத்துல எல்லாரும் கட்டாயம் பாட வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய thirupavai, அதனுடைய மகத்துவங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகரட சுபர்ணா நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். சுவாமி, லாஸ்ட் எபிசோட்ல நீங்க மார்கழி மாதம் காலையில எல்லாரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறை இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன பூஜை முறை, அதை எப்படி கடைபிடிக்கணும்?
ஆ அவசியம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன்.
ஆ
போன எபிசோட்ல நாம வந்து காலையில கணத்து தண்ணீர்ல தான் குளிக்கணும் அப்படின்னு நிறைய நேயர்கள் பயந்து போயிட்டா.
ஆ ஆ
ஐயோ கணத்து தண்ணீர்ல குளிக்கணுமா, என்ன விளையாட்டா இருக்க, எப்படி முடியும் சுவாமின்னார். அதெல்லாம் இல்லை, நிர்பந்தம் இல்லை, வெந்நீர்ல குளிக்கலாம். ஏன்னா அந்த வெந்நீர்ல குளிக்கிறதுடையதான தொடர்பு படுத்தி தான் இப்ப இந்த பூஜை முறையே சொல்ல போறேன்.
ஓ, சூப்பர். ம் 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 ம்.
அதுக்காக நான் இதை சேர்த்துட்டேன், புரியுதா? சோ வெந்நீர்ல குளிக்கிறது தப்பு கிடையாது. முடியாதவர்களுக்கு நம்முடையதான சனாதன தர்மத்துல என்றுமே எக்ஸம்ஷன் உண்டு, விதி விலக்குன்றது உண்டு.
நான்லாம் கோடையிலையும் வெந்நீர்ல தான் குளிப்பேன்.
அது உண்டு, வாஸ்தவம் தான். உங்களுக்கு கோடையிலும் வாடை தான் உங்களுக்கு வெந்நீர், அதுதான் அப்படிதான் இருக்கணும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நல்லது நல்லது, தப்பு இல்லை.
ம்
அது வெந்நீர்ல குளிக்கிறது தப்பு இல்லை.
ம்
முடிந்தவர்கள் முடியாதவர்கள் எப்போதுமே இந்த வேரியேஷனை நம்ம ஜாக்கிரதையா புரிஞ்சுக்கணும். எப்பவுமே எனக்கு முடியாதே நான் என்ன பண்றது கேள்வியே கேட்க வேண்டாம்.
ம்
முடியாதவர்களை என்னைக்குமே சாஸ்திரம் கம்பல் பண்ணவே பண்ணாது.
ம் கம்பல் பண்ணாது பண்ணாது.
நம்மள நம்ம பேர்ல பரிவு கொண்டது சாஸ்திரம், புரிஞ்சுதா?
புரிஞ்சது புரிஞ்சது புரிஞ்சது.
சரி, அடுத்தது என்ன விஷயம்னு சொன்னா, மார்கழி மாசத்துல தனுர் மாத ஆராதனம். இந்த தனுர் மாதம்னு பேர் இருக்கு. இந்த ராசிகள்ல பன்னெண்டு ராசிகள்ல இந்த மாதத்திற்கு தனுர் மாதம்னு பேரு.
ம்
வேடிக்கையா பெரியோர்கள் சொல்லுவா, தனுர் மாதம் வந்துருத்துன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ம்
நேர் படுக்கிறதுல படுக்கையில படுத்துருக்கிறத பார்த்தா வில்லு மாதிரி வளைஞ்சு படுத்துட்டு இருப்பான் குளிர்ல.
ம் Correct, correct.
வில்லு மாதிரி வளைஞ்சி படுத்துட்டு இருப்பான்.
ஆமா.
தனுசுனா வில்லுக்கு பேரு இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கிறத பார்த்தாலேயே சரி தனுர் மாசம் வந்துடுத்து அப்படின்னு தெரியும்.
தனுர்மாதம் வந்துருச்சு.
இந்த தனுர் மாதத்தில் காலை வேளையில் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பூஜை இருக்கு.
ம்.
பொதுவா நான் நான் இப்ப சொல்லக்கூடிய நியமங்கள் எல்லாமே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பஞ்சசம்ஸ்காரம், அதாவது திருவிலச்சினை பெற்றவர்கள், அவர்கள் சாலக்கிராம மூர்த்தியை வைத்து செய்யும் திருவாராதனத்தின் ஒரு வழிமுறையை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
இன்னொன்னு, இதெல்லாம் ஃபுல்லா யூடியூப்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ம்.
கமெண்ட்ல சுவாமியார் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் இதுதான் சொல்ல முடியும்.
ம்.
அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியோர்கள்ட்ட தான் போய் கேட்டுக்க முடியும்.
கேட்டுக்கணும்.
புரிஞ்சுதா?
ம்.
இந்த சாலக்கிராம பூஜையை தினந்தோறும் பண்ணணும்.
ம்.
ஸ்ரீ வைஷ்ணவ இலச்சினை யார் வேணா வைத்துக் கொள்ளலாம். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு எபிசோடு கூட பண்ணியிருக்கோம் நம்ம.
பண்ணியிருக்கோம். ம்.
அதனால அதை பத்தி கவலையே பட வேண்டாம்.
ம். ம்.
சாலக்கிராம பூஜை பண்ணணும்.
ம்.
இது தினந்தோறும் பண்ண வேண்டிய பூஜை.
ம்.
ஆனால் தனுர் மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் ஒரு ஸ்பெஷல் பூஜை ஒன்று இருக்கு.
ம்.
பின்மாலை வேளையில் இருட்டு பிரிவதற்கு முன்பாக குளித்து நெற்றிக்கிட்டு கொண்டு, அப்ப சந்தியாவந்தனம் கிடையாது. சந்தியாவந்தனம் பண்றவர்களா இருந்தா சந்தியாவந்தனம் பண்றவர்களா இருந்தா அவளுக்கு சந்தியாவந்தனம் கிடையாது.
ம். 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 ஓ!
ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் பண்ணணும்.
ஓ!
சந்தியாவந்தனம்ன்றது உதயம், சூரியன் உதிக்கிற சமயத்துல பண்ண வேண்டியது.
ம்.
இந்த பூஜை என்பது சூரியன் உதயத்திற்கு முன்பாக பண்ண வேண்டிய பூஜை.
ம். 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 புரியுது.
புரிஞ்சுதா?
ம்.
அதனால அந்த சமயத்துல பண்ண வேண்டிய பூஜையாக தனுர்மாத ஆராதனம் பண்ணணும்.
ஓகே.
அந்த ஆராதனத்தில் சுவாமிக்கு வெந்நீரினால் தான் பூஜை.
ம். ஓ! சரி. ம். ம்.
அதுதான் நான் இந்த எபிசோட்ல ஆரம்பிச்சேன்.
ஆ, ஆ, ஆ.
நாம பச்சை தண்ணியில குளிக்க முடியல, ஜில்லு குளிருது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி பகவான ஒரு குழந்தைய மாதிரி நாம நினைச்சுக்கணும்.
ம். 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 ம்.
ஒரு குழந்தைய போல பால் ஊட்டி சீராட்டி பண்ணணும்.
ம்.
நான் காலகாத்தால பூஜை பண்ணணும், முதல் நாள் ராத்திரி இது வாட்டரை கொண்டு போயிட்டு ஃப்ரீசர்ல வச்சிடக்கூடாது.
ம்.
ஐஸ் கட்டியாய் மறுநாள் காலத்துல அந்த தீர்த்தத்தை போடக்கூடாது. அப்படி அர்த்தம் இல்லை. சுவாமிக்கு வெந்நீர் கூட வெது வெதுப்பா இருக்கணும். நீங்க srirangam, காஞ்சிபுரம் முதலான ஊர்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குடத்துல வெந்நீர் வச்சிருப்பா.
ம்.
உடனே கை நுழைச்செல்லாம் பார்க்க மாட்டா, கை துவைக்க கூடாது.
ம். ம்.
எந்த தீர்த்த பாத்திரத்திலும் கையை துவைச்சு பார்க்கக்கூடாது.
ஓ!
ரெண்டு விஷயங்கள் கான்ஸ்டன்டா பண்ணாதீங்க. கை துவைச்சு பார்க்காதீங்க, அப்புறம் மூந்து பார்க்காதீங்க.
ஓ!
எந்த சாப்பிட்ற பொருளாலும் போருது சூப்பர் வாசனை. இப்பெல்லாம் ஈஸியா சினிமால காமிக்கிறான், டிவியில காமிக்கிறான், அட்வர்டைஸ்மெண்ட் காமிக்கிறான்.
ஆ, ஆ, ஆ. ம்.
அதெல்லாம் பகவானுக்கு நிவேதனம் பண்ணாதது.
ம். ம். ம்.
நாம பகவானுக்கு நிவேதனம் பண்ணி சாப்பிட்றவா, சாப்பிடணும்னு ஆசைப்படுறவா. ஸோ நான் உங்களுக்கு சொல்றேன், இது ரெண்டுத்தையும் நீங்க விட்டுடுங்க.
ம். ம். ம்.
முகர்ந்து பார்க்காதீங்க, கையை விட்டு பார்க்காதீங்க.
ம். புரியுது.
அதெல்லாம் என்ன பண்ணுவா, ஒரு சின்னதா ஒரு உத்ரணின்னு வச்சிருப்பா, ஸ்பூன்.
ம்.
உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன்.
ம்.
அந்த ஸ்பூன்ல ஜலம் ஓகே.
இப்ப நம்ம பார்ப்போம்ல, ஹீட் எப்படி இருக்கு அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆமா.
ஷோ வெந்நீரை குடிச்சா கூட அந்த சூடு ஓவரா இருந்ததுன்னா பொரிஞ்சு போயிடாத உடம்பு.
ம். ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி அந்த பக்குவத்தை பார்த்து சொல்லணும்.
ம்.
அந்த பூஜையை தினந்தோறும் செய்யக்கூடிய பூஜையை தவிர்த்து அந்த பூஜை செய்ய வேண்டும்.
ம். ம்.
அந்த பூஜை சமயத்தில் தான் திருப்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் சேவிக்கப்படும்.
ஓ!
மற்றபடி இந்த அனத்தியன காலம்னு சொல்றதுனால கார்த்திகையில் கார்த்திகை நாள் ஆரம்பித்து மற்ற பல்லாண்டு எதுவும் சொல்ல மாட்டான்.
ம்.
புரிஞ்சுதா உங்களுக்கு? thirupavai சொல்லுவான், thirupavai சொல்லுவான், அதை சொல்லி பூர்த்தி பண்ணிடுவான்.
ம். ம். ஓகே.
அதுதான் அந்தந்த பாசுரத்தை சொல்லி அன்னைக்கு பாசுரத்தை சொல்லி பூர்த்தி பண்ணணும்.
ஓகே.
இது ஒரு பூஜா முறை. இந்த பூஜா முறையை யூடியூப்ல எல்லாம் தயவு செஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எதிர்பார்க்காதீங்க.
ம். ம். புரியுது, புரியுது.
அந்தந்த பூஜா முறை. இன்னொன்னு, யாருமே இல்லைன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ இறைவனை நினைத்து கொண்டு கிருஷ்ணனை நினைச்சுண்டு எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பூஜையை பண்ணுவோம்.
ம்.
நீங்க என்ன பண்ணினாலும் கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வான். அவன் உள்ளத்துல உறைந்திருக்கக்கூடிய பக்தியை பார்க்கிறவன். தெரிஞ்சுண்டு சரியா பண்ணணுன்றது சந்தோஷம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா தெரியல தெரியல தெரியலன்னு விட்டுடக்கூடாது.
கண்டிப்பா.
அதனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தெரிந்த பூஜையை பண்ணுங்கள்.
ம்.
இதற்கு தனுர்மாத பூஜை என்பதாக பெயர்.
ம், ம், ம்.
இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுலதான் சுவாமிக்கு பொங்கல்லாம் நிவேதனம் பண்றோம்.
ஓகே. ம்.
தினந்தோறும் பொங்கல் பண்ணி நிவேதனம் பண்றோம்.
ம்.
தினந்தோறும் பொங்கல் நிவேதனம் பண்ணுங்க.
ஓ!
முப்பது நாளும் பொங்கல் நிவேதனம் பண்ணுங்க. ஏகாதசி தவிர்த்து, டிஸ்கிளைமர் போடுறேன், ஏகாதசி அன்று பொங்கல் கிடையாது.
ம், ம். <laughs> ஆ. ஓகே. ம்.
இல்லை அப்படின்னா அப்படி அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்ணணும்னா உடைத்த அரிசியை கொண்டு பொங்கல் பண்ணணும். நொய் பொங்கல்னு சொல்லுவோம்.
ம், ம், ம்.
உடைத்த அரிசியை கொண்டு பொங்கல் பண்ணுங்க.
ம்.
சில பேர் என்ன சொல்றா, சுவாமி பிரசாதம் தானே சாப்பிடலாம்னு.
ம். ம்.
எல்லாமே நமக்கு சுவாமி பிரசாதம் தான், எதுவுமே கடையில வாங்குறது கிடையாது.
ம், ம்.
நம்ம நேயர்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமோ இல்லையோ, நிறைய பேர் இந்த தடவை பார்த்து என்கிட்ட சொன்னான்,
ம்.
ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாங்க இந்த தடவை கடையில வாங்கல,
ம். ம், ம், ம்.
நாங்க வீட்லயே எங்களால் முடிஞ்சதை தயார் பண்ணினோம்னா அது சந்தோஷம்.
சந்தோஷம், சந்தோஷம். நிஜமா சந்தோஷம்.
ஆமா, அந்த மாதிரி தான் நான் சொல்றது.
ம், ம்.
ஆகையால இந்த பூஜையை முடிச்சுட்டு சந்தியாவந்தனம் முதலானவர்கள் பண்ண வேண்டியது பண்ணிடணும்.
ம். ம்.
பண்ணிட்டு மறுபடியும் சுவாமிக்கு தினந்தோறும் பண்ண வேண்டிய பூஜையை பண்ணணும்.
ம்.
ஐயோ ரெண்டு பூஜையா, இதுக்கே எனக்கு வந்து முடியலையே வரும், உடனே அப்படியே பதறும், கை காலெல்லாம் உதறும்.
ம். ஆ.
சுவாமிக்கு பூஜை பண்ணா ஒரு சினிமா டிக்கெட் கொடுக்குறேன், ஐபிஎல் டிக்கெட் கொடுக்குறேன்னா ஓகேன்னுவா.
ம். புரியுது.
அந்த இந்த பூஜையை நாம வழக்கம் பெரிதாக பண்ணுவதனால அந்த பூஜையை சின்னதா பண்ணிவிடலாம்.
ம். ம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பண்ணி முடிச்சுட்டு சுவாமிக்கு ஒரு பழத்தை நிவேதனம் பண்ணா போதும்.
சரி. போதும். ஓகே.
ரெண்டுத்தையும் சேர்த்து அடுத்தடுத்து பண்ணிவிடலாம்.
Okay, okay, okay.
நான் எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தை ஒட்டி சொல்றேன்.
ம். புரியுது.
பல பெரியோர்கள் இதை பார்த்தாலும் என்ன கோச்சுப்பா, ஏன்டா நீ அப்படி சொன்னேன்னு கேட்பா என்ன.
ம், ம், ம்.
ஆனால் மக்களுக்கு இந்த ஆஸ்திக சிந்தனை வந்திருக்கச்சே, இதை நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்கோசரம் நான் சொல்றேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. சிறப்பு, சிறப்பு.
அதனால தனுர் மாதத்தில் பின்மாலை வேளையில் செய்ய வேண்டிய பூஜை சிறப்பு.
ம். ம்.
நான் பூஜை பண்ணாம நான் கோவிலுக்கு போறேன்னா பூஜை பண்ணிட்டு கோவிலுக்கு போங்க, இல்ல கோவிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணுங்க.
ம், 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 ம்.
எக்காரணம் கொண்டும் ஒன்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் என்பவர் மிக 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 முக்கியமான பெருமாள்.
புரியுது.
அவரை முதல்ல உள்ளத்துல வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் நீங்க ஊர் ஊரா திவிதேச திவிதேசமா டூர் போகலாம்.
ம். புரியுது, புரியுது. சிறப்பு.
எனவே இந்த தனுர்மாச ஆராதனை பண்ணணும். அதுல thirupavai பாடணும்.
ம். ம்.
அந்த திருப்பாவையோட அந்த அன்னன்னைக்கு அந்த பூஜையை நாம பூர்த்தி பண்ணணும்.
Okay, okay.
இது பெரும்பாலும் கார்த்தால ஒரு ஆறு மணிக்குள்ள முடிக்க வேண்டிய ஒரு பூஜை.
பூஜை இது. ஓ.
ஏன்னா சூரிய உதயம் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது இல்லையா, அந்த ஆறு மணிக்குள்ள நாம முடிக்க வேண்டிய ஒரு பூஜை இது.
ம், ம், ம். பூஜை இது. சிறப்பு, சிறப்பு. ஓகே. அடுத்து thirupavai.
உம்
thirupavai அந்த முப்பது நாள்களும் நம்ம தினம் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்குல நாம பாடிக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன திருப்பாவைங்கிறது முதல்ல என்ன?
ஆண்டாள் பெரியாழ்வாரோட சேர்ந்து அந்த காலத்துல நார்த் சைடு டூர்லாம் போயிருக்கா. பெரியாழ்வார் அழைச்சின்னு போயிருக்கார்.
ஓகே.
மதுரா, பிருந்தாவனம், கோவர்தனம், அயோத்தி, அப்பெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை.
ம். <laughs>
நல்லா சௌக்கியமா போய் ஆண்டாள் அதெல்லாம் போய் சேவிச்சுட்டு வந்திருக்கான்.
ம்.
அவன் மனசுல ரொம்ப ஹைலி அந்த இம்ப்ரெஷன். அதாவது பெரியாழ்வார் ஒரு பெரிய மகாத்மா, அவர் கண்ணனுடைய கதைகள்லாம் நிறைய சொல்லி வச்சிருக்கார். ஆஹ் அந்த அழகா அந்த பெண் பிள்ளைகளை வளர்த்திருக்கார் அவர். அவளுக்கு கண்ணனையே தன்னுடைய காதல் கணவனா அடையணும்னு ஒரு ஆசை வந்தது. முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, அதை எப்படி அனுபவிக்கலாம்னு ஆண்டாள் யோசிச்சான். முதல்ல கண்ணனை பத்தி நினைச்சுக்கணும்னா கண்ணனை எப்படி நினைச்சுக்கிறது, என்ன மாதிரி நினைச்சுக்கிறது அப்படின்னு நினைச்சு, கண்ணனுக்கு இந்த கோபிகளோட சேர்ந்து ராசக்கிரீடை பண்ணின கதைகள்லாம் அவர் ரொம்ப சந்தோஷமா கேட்டிருக்கான்.
ம்.
பாகவதத்துல அந்த கதை, விஷ்ணு புராணத்துல பாகவதத்துல ரொம்ப பிரசித்தமா வந்திருக்கு இல்லையா, மகாபாரதத்துல.
இருக்கு. ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதனால கண்ணனோட சேர்ந்து கலங்கலம் அப்படின்னு கேட்டா அது தனக்கு ஒரு கோபி பாவம் வந்தா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதை புரிஞ்சுட்டான்.
ம்.
அதாவது நான் என்ன சொல்றேன், லோகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்றான்னா அவளுக்கு ஏற்ற மாதிரி அவன் தன்னை மாத்திக்கணும்னு நினைக்கிறாள் இல்லையோ.
ம், ம்.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது என்னது கெமிஸ்ட்ரி தானே அது?
ஆமா, ஆமா, ஆமா. கெமிஸ்ட்ரி தான், கெமிஸ்ட்ரி தான்.
நான் கொஞ்சம் சயின்ஸ்ல வீக்,
<laughs> கெமிஸ்ட்ரி தான்.
அதுக்கேற்ற மாதிரி நடை உடை பாவனையெல்லாம் மாத்திக்கணுன்றாள் இல்லையோ. இவன் யோசிச்சான், சரி என்ன பண்ணலாம், கிருஷ்ணனை வந்து அந்த பெண்கள்லாம் எப்படி அனுபவிச்சான்னு ஒரு யோசிக்கும் பொழுது, கோபிகள்லாம் ஒரு விரதம் ஒண்ணு இருந்தார்கள். இந்த மார்கழி மாசம் கன்னியாவிரதம்ன்றது ஒண்ணு உண்டு. இப்ப கூட கல்யாணம் செய்து கொள்ளாத பெண்கள்லாம், இன்னும் கல்யாணம் ஆகாத பெண்கள் முக்கியமா கவனிக்கணும், கல்யாணம் ஆகாத பெண்கள் எல்லோரும் இந்த ஒரு மாதத்திற்கு கன்னியாவிரதம் இருப்பா.
ஓகே.
புரியுதா?
ம்.
கூடாரை வெல்லும் வரையிலும் அவளுக்கு அந்த விரதம் உண்டு.
ஓகே.
மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியும், எப்பவுமே பூ வச்சுக்கிறது இல்லை.
ம். <laughs>
எப்பொழுதுமே மை இட்டுக்கிறது இல்லை, இவ எப்பவுமே நித்தியமாவே விரதமா தான் இருக்கா, தனியா ஒரு விரதமானு சொல்றது யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா. அது இல்ல.
ஆனா இதான் ஒரு விரதம்.
ம், ம், ம்.
இப்படி ஒரு விரதம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விரதத்தின்படியாக கன்னிகைகள்லாம் கோபஸ்திரிகள்லாம் கிருஷ்ணனை பெறுவதற்காக பின்மால வேளையில் யமுனையில் ஸ்நானம் செய்து அங்கிருந்து தெய்வத்தை வழிபட்டதாக பாகவதம் முதலான புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் ஸ்ரீ தன்வின்யபுரம்னு பேரு, அந்த ஸ்ரீ வில்லிபுத்தூர் அப்படின்னு பேரு.
ம், ம், ம்.
ஸ்ரீ வில்லிபுத்தூர், இல்ல தனுர் மாசம் வில் வில்லி அதுதான் இடம்.
ஓ! ஓகே.
அந்த இடத்துல ஆண்டாள் பிறந்தாள் இல்லையா?
ம்.
உடனே அவ யோசிச்சா, அவன் வடமதுரை மைந்தன், நாம் இருக்கிறது தென்மதுரை.
ம். ம், ம், ம்.
கண்ணன் வடமதுரையில பிறந்தான், இங்க நாம தென்மதுரையில இருக்கோம்.
ஆமா.
சரி, இப்போ நாம கண்ணனை எப்படி அனுபவிக்கலாம்னு யோசித்தவள் தான் இருக்கும் இடத்தை திருவாய்ப்பாடியா நினைச்சுட்டான்.
ஓகே.
அந்த இமேஜினேஷன்றது எவ்வளவு முக்கியம் பாருங்க.
ம், ம்.
தான் இருக்கும் இடத்தையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டாள். அடுத்தது, அப்போ அங்க வடபத்ர சாயி பெருமாள் கோவில் தான் இருக்கு. வடபத்ரசாயி இல்லது, வட இல்லது, வட ஆலிலை, ஆலிலை வடபத்திரம்னா ஆலிலன் துளிர், அந்த இலைக்கு பேரு.
ம். வட்ட. ம், ம், ம். ஆமா. ஆ, ஆமா.
வடபத்திர சாயினா அதுல படுத்துட்டு இருக்கான் பெருமாள்.
ம், ம்.
உம் அந்த வடபத்திர சாயி பெருமாள் கோவில் தான் நந்தகோபர் இல்லம்.
ஓகே.
அதுல இருக்கிற பெருமாள் வடபெரும் கோவிலடையான் என்று பெருமாளுக்கு பேர். அந்த பெருமாள் தான் கண்ணன்.
ம்.
தான் கோபி, தன்னை சுத்தி இருக்கிற தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கோபிமார்கள். இன்னைக்கும் போனீங்கன்னா அங்க திருமுக்குளம் என்பதான ஒரு புண்ணிய புஷ்கரணி இருக்கு.
ம்.
சொல்றதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
பாழ் பண்ணி வச்சிருக்கா, சாங்டிட்டியே தெரிய மாட்டேன்றது.
ம்.
ஒரு புஷ்கரணி அப்படின்னா ஒரு பக்கம் அது பாலை கொண்டு போய் கொட்டுறது, தயிரை கொட்டுறது, நெய்யை கொட்டுறதுன்னு கொட்டிட்டு அது ஒரு பக்கம் பாழ் பண்றான்.
ம்.
இன்னொரு பக்கம் சாக்கடை ஜலத்தை அந்த புஷ்கரணியில கொண்டு வந்து சேர்க்கிறான். இது எல்லா இடத்துலையும், நான் இதை மட்டுமே சொல்லலை,
எல்லா எல்லாமே அந்த குளம்னு இல்ல. எல்லா திருக்குளமுமே அந்த கண்டிஷன்ல தான் இருக்கு.
எல்லா திருக்குளமும் தெருக்குளமாகி கொண்டிருக்கின்றது.
ம்.
பூமியில நீராதாரமே இல்லாமல் போயிடுது. நம்முடைய முன்னோர்கள் இதற்காக அங்கங்க குளங்களை கட்டி வைத்தார்கள், பூமியினுடைய நீராதாரத்திற்காகத்தான்.
ம். ஆமா.
அந்த புஷ்கரணி யமுனை மாதிரி அவள் பாவித்து கொண்டாள், இமேஜின் பண்ணிட்டாள்.
ம். ம்.
தன்னை கோபிகளாக தன்னை கோபியாகவும் தன்னுடைய நண்பர்கள் அத்தனை பேரையும் தோழிகள் எல்லாரையும் கோபர்களாக கோபிகளாகவும் அந்த பெருமாள் சன்னதி தான் நந்தகோபர் திருமாளிகை, நந்தகோபருடைய வீடு, அங்க இருக்கிற பெருமாள் தான் கண்ணன்.
ம். ம்.
தினந்தோறும் இவா திருமுக்குளத்துல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரணும். அப்படி ஸ்நானம் பண்ண போகும்பொழுது ஒவ்வொரு தோழியாக எழுப்புறது. ஒரு ஒரு மேட்சுக்கு போறோம், கிரிக்கெட் மேட்ச் விளையாட போறோம்னா பசங்க ஒவ்வொருத்தரா போய் கூப்பிடுவோம்ல நம்ம, அந்த மாதிரி ஆண்டாள் அதை எழுப்புறான்.
எல்லாரையும் கூப்பிட்டு ஆமா, ஆமா.
இதுல பெரியோர்கள் இதை ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பெருமானை எழுப்புறதா அனுபவம் பண்ணுவா, ஒவ்வொரு alwargal எழுப்புறதா அனுபவம் பண்ணுவா, ஒரு ஆச்சாரியனை எழுப்புறதா அனுபவம் பண்ணுவா. எத்தனையோ விதமான அனுபவங்கள். ராமனை மட்டுமே ஒருத்தர் பாடுவார், ஒருத்தர் கிருஷ்ணனை மட்டுமே சொல்றார்.
ம்.
அந்த திருப்பாவைன்றது அவ்வளவு ரசம். வேதம் அனைத்திற்கும் வித்து, வேதத்துல பொரிந்திருக்கக்கூடிய பொரிந்திருக்கக்கூடிய அத்தனை பொருளும் அதுல சொல்லப்பட்டிருக்கு.
ம், ம். ஓகே.
ஏன் இந்த மாசத்தை எது அவ எடுத்தான்னா அவ காதலிக்கிறது யாரு?
ம், ம், ம்.
கண்ணனை தானே.
கண்ணன் தான்.
இப்ப கண்ணன் என்ன சொன்னா, எனக்கு இந்த மாசம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாலும் இல்லையோ, உடனே ஆண்டாள் இந்த மாசத்தை செலக்ட் பண்ணினான்.
நான் தான் மார்கழி. ஆமா, ஆமா. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ஒரு விஷயம் சொல்றேன், அந்த திருமுக்குளம்னு ஒரு குளம் இருக்குல்ல, இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனா கட்டாயம் எல்லாரும் பார்த்துட்டு வரணும்.
ம். ம்.
பார்த்துட்டு அதை வந்து கூடிய வரைக்கும் அதனுடைய தூய்மையை கெடுக்காம வரணும்.
ம், ம், ம்.
அனந்தாழ்வான்னு ஒரு பெரிய மகான் இருந்தார்.
ம்.
அனந்தாழ்வான்னு பெரிய மகான் இருந்தார்.
ம்.
அவர் திருப்பி திருப்பி அந்த குளத்துல முங்கி முங்கி குளிச்சு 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 எழுந்துட்டார்.
ம்.
பக்கத்துல இருக்காரு, என்ன சுவாமி ஏதாவது குளிச்சாச்சே, நீ திருப்பி திருப்பி நாலு தடவை முங்கி முங்கி எழுந்துக்கிறீங்க. இல்ல, அந்த பெண்கள்லாம் இந்த குளத்துல தான் தீர்த்தா மாட்டினா, அவ மஞ்சள் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணிருப்பா.
ஆ. ம்.
ஒரு பிரசாரமா அவர்கள் தேய்ச்சின்ற மஞ்சள் கிழங்கு, ஏன்னா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடித்த கோபிகள் உபயோகித்தது அது.
ம். ம்.
ஒரு பிரசாரமா எனக்கு அந்த மஞ்சள் கிழங்கு கிடைக்குமான்னு தேடி பாக்குறேன்னு.
ம்.
அது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் எப்ப, ஆனா எவ்வளவு பக்தியோட அதை
அது <laughs> ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
எப்படி அனுபவ அனுபவிச்சிருக்கா பாருங்க பெரியவாள்லாம்.
ம், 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 ம்.
அதனால ஆண்டாள் இந்த முப்பது நாட்கள் முப்பது பாசுரங்களினாலே ஒவ்வொரு தோழியை எழுப்புறதாகவும், அப்புறம் அந்த கோவிலுக்கு போறதா, அதாவது நந்தகோபருடைய வீட்டுக்கு போறதுனால அந்த நந்தகோபரை எழுப்புறது, யசோதை பிராட்டியை எழுப்புறது, அப்புறம் அங்க இருக்கிற கண்ணனை எழுப்புறது, கண்ணனை நமக்கு கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை எழுப்புறது, நப்பின்னை பிராட்டின் பேர் அவளை எழுப்புறது, இது ரெண்டுத்துக்கும் பிரதானமா இருக்கக்கூடியதான பலராமன் அவரை எழுப்புறது.
ம்.
இப்படியாக எழுப்பி அப்புறம் பெருமாள் கிட்ட போய் அவரை பிரார்த்திச்சு அவரிடத்துல தன்னையே ஒப்படைக்கிறது என்பது வரையிலும் ஆண்டாளுடைய thirupavai ஒரு அற்புதமான ஒரு கோர்வை, ஒரு டிராமாட்டர்ஜின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு கொரியோகிராஃபர்னு சொல்றோம்ல.
ஆமா, ஆமா.
இது வெறும் சும்மா டிங் டிங் டான்ஸ் ஆடி அந்த காலத்துல உடனே மார்கழி திங்கள்லாம் ஒரே மாதிரி ஒரு கிராம் ஃபோன் ரெக்கார்ட்ல ஒரு பாட்டை போட்டு ஒரே மாதிரி டான்ஸ் அப்படிலாம் இல்லை. இது ஒரு ஒரு பாவம்,
ம். புரியுது.
ஒரு பாவம், ஒரு ஊட்டெடுக்கும். இப்ப யூடியூப் திறந்தா எல்லாரும் thirupavai உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கா.
ம், ம்.
சரி, நல்ல விஷயம் தான், நான் அதை நான் வந்து அதை எதிர்க்கலை. ஆனால் ஒரு இடத்துல ஒரு thirupavai சொல்லப்படும் பொழுது எல்லாரும் வந்து உட்கார்ந்துக்கு thirupavai தான் இல்லை, இந்த சமயத்துல நிறைய பேர் பாகவதம் சொல்லுவா. பகவத்கீதை இந்த மாதம் தான் நான் பிறந்தது.
ம்,
பகவத்கீதை பிறந்த மாதமும் இது இல்லையா?
ஆமா.
அவள் கண்ணன் சொன்னது பகவத்கீதைனா ஆண்டாள் பகவதி ஃபெமினைன் ஜெண்டர், பகவான் அதனுடைய ஃபெமினைன் ஜெண்டர் பகவதி, அவள் சொன்னது பகவதி கீதை.
ம் ம் பகவதி.
இதுக்கு ஒரு பெருமை இருக்கு. அதுல நாம சங்கீர்த்தனத்துடைய பெருமையை சொல்றான்.
ம் ம்.
போன எபிசோடில் நாம் என்ன சொன்னோம்? பகவானுடைய நாமாக்களை சொல்ல சொல்ல பாபங்கள் போகும் இல்லையா?
ஆமா. ம்.
அதனால இந்த மாசத்துல பஜனை சம்பிரதாயத்தை முதல்ல முதல்ல ஆண்டாள் தான் ஆரம்பிச்சான்னு சொல்றோம் நம்ம துணிஞ்சு.
ஓ.
அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ம் ம்.
இப்படி கேதரிங் முதல்ல எல்லாரையும் கொண்டு வருதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லாரும் சேர்க்கிறதுன்றது முக்கியம் இல்லையா?
ம்.
அத்தனை பேரை சேர்த்து கேதரிங்கை கொண்டு வந்தது ஆண்டாள்.
ம்.
முக்கியமான அது வராக அவதாரத்தை பெருமாள் எடுத்த பொழுது பூமி தேவி கேட்கிறா, இந்த ஜனங்களுக்கெல்லாம் நல்லது சொல்லி தரணும்னு ஆசைப்படுறேன், என்ன பண்ணலான்னு. இப்போ பெருமாள் சொன்னான், என்னுடைய வைபவத்தை சொன்னா விசேஷம்னு.
ம்.
நானே போய் ஜனங்களுக்கு இதுதான் இப்படித்தான் பண்ணணும் என்பதாக பிராக்டிக்கலா சொல்லி கொடுத்து விட்டு வருகிறேன் என்று நாச்சியார் சாட்சாத் பூமி தேவி அவள் நமக்காக பிறந்ததுதான், பிறந்து வளர்ந்ததுதான், வளர்ந்து நடத்தி காண்பித்ததுதான் இந்த மார்கழி நோன்பு.
சொல். ம். ம்.
இது கன்னி கன்னியா பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை.
ம்.
இந்த மாதத்துல யார் பகவான கிருஷ்ணனை நினைச்சு வழிபட்டாலும் அவர்களுக்கு க்ஷேமம் தான், சந்தேகமே வேண்டாம். கன்னியா பெண்களை இந்த மாசத்துல நாம ரொம்பவே கவனமாக போற்றி கொண்டாடணும். இந்த விரதத்தை அவர்கள் சரியான விதத்துல, அதாவது புஷ்பங்களை சூட்டிக்கிறது இல்லைன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கா, நெய்ப்பால் ஒரு மாசம் சாப்பிட்றது இல்லைன்னு வழக்கம் வச்சுட்டு இருக்கா. அதை பண்ணி முடிச்சால்னா கட்டாயம் கண்ணனை போன்ற ஒரு நல்ல காதல் மணாளன் அவர்களுக்கு, அதாவது அவர்கள் காதலித்ததுன்னு அர்த்தம் சொல்லல, அவர்களை நன்கு விரும்பி அவர்களை கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல கணவன் கிடைப்பான்.
ம். புரியுது. ம். புரியுது. புரியுது.
இது பெண்களுக்கு மட்டுமில்ல, நம் எல்லோருக்குமான விரதம் இது.
ஓ super. Okay okay okay.
அதனால முப்பது நாள் thirupavai பாடுங்க.
ம் ம் ம். ஓகே.
கோதாஸ்துதி என்று சுவாமி வேதாந்த தேசிகன் ஆண்டாள் நாச்சியார் பேர்ல ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார்.
ம். ம்.
இருபத்தொன்பது ஸ்லோகங்கள்.
ம்.
அனந்தாழ்வான்றதான மகான் இப்ப சொன்னோம் இல்லையா, அவர் சதுஷ்லோகின்னு நாலே ஸ்லோகம் பண்ணிருக்காரு.
ம்.
இதெல்லாம் ஆண்டாளுடைய பெருமையை காண்பிக்கக்கூடிய ஸ்தோத்திரங்கள்.
ம். ம்.
அதெல்லாம் பாடும்.
ம்.
இப்படி ஆண்டாளுடைய பெருமை, கண்ணனுடைய பெருமை, இது ரெண்டும் கலந்து தனுர் மாதத்தில் நாம் காலையில் ஒரு பூஜையும் எப்பொழுதும் செய்ய வேண்டிய பூஜையும் செய்து நீங்காத செல்வம் நிறைந்து எங்கும் திருவருள் பெற்று இன்புறுகன்னு நாம் எல்லாரும் பிரார்த்திச்சுக்கிறோம்.
ம். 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 ஓகே ஓகே. ரொம்ப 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 நன்றி சுவாமி. ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. வர இந்த மாதம் முழுவதுமே நம்ம வந்து பெருமாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த மாதம். அதுலேயும் குறிப்பாக திருப்பாவையே எல்லாருமே வந்து ரொம்ப எளிய தமிழ்ல இருக்கக்கூடியது, எல்லாராலையுமே அதை எளிமையாக சொல்லிட முடியும்.
சங்கத்தமிழ் மாலை.
ஆஹ் அந்த அது முப்பதையும் நம்ம வந்து தப்பாமல் சொல்லி இறைவனினுடைய அருளை பெறணும் நம்ம. சுவாமி ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி.
ஜெயகருட சுபர்ணா நமஸ்காரம்.